தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து அதாவது வயிற்றுல வந்து வயிற்று ஊதிக்கிறது அல்லது வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகிக்கிறது, செரிமான கோளாறு, நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரி வருது. அதுக்கு வந்து நம்ம ஜெலுசில் குடிப்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது கெமிஸ்ட்ரியில் வந்து பிஹெச்னு சொல்லுவாங்க, பவர் ஆஃப் ஹைட்ரஜன். நம்ம குடிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா பிஹெச் வந்து செவனில் இருக்குது. ஜீரோ டு சிக்ஸ் இருந்துச்சுன்னா அது ஆசிட்டு, செவன் இருந்தால் நியூட்ரலு, செவன் டு ஃபோர்டீன் இருந்தால் அது பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிட்னா தமிழ் அமிலம், அதுக்கடுத்து வந்து நியூட்ரல்னா நடுநிலைத்தன்மை, அதுக்கடுத்து வந்து செவன் டு ஃபோர்டீன் வந்து பேஸ்னால் காரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை பாருங்கள். நம்ம வயிற்றுல வந்து செரிமான கோளாறு காரணம் வந்து இந்த ஈசோபேஜில் இந்த பை மாதிரி வருது, ஒரு வாயிலேருந்து அந்த டியூப் மாதிரி வந்து கீழே ஒரு பை மாதிரி வருது பார்த்தீங்களா, அதில் ஆசிட் சுரக்கும். இதைத்தான் நம்ம வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆசிட் சுரந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் வந்து நம்ம குடிக்கிற லெமன் ஜூஸ் அதிகமாக குடிக்கிறது இந்த மாதிரி இதனால் வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஈசோபேஜியல் ரீஜன்லேருந்து இந்த நம்ம மல்லாக்க படுக்கும்போது இந்த ஆசிட் வந்து அந்த குழாய் வழியாக மேல் பக்கம் போகும். அதாவது வாய் வலிக்கு வர்ற மாதிரி மேலே ஏறி ஏறி இறங்கும். அப்படி ஏறி ஏறி இறங்கும் போது என்னென்னா, இந்த ஆசிட்னோடைய பவருக்கு நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். அதே நம்ம சொல்கிறோம்ல, சில நேரம் நமக்கு நெஞ்சு எரிச்சல் வருது, நெஞ்சு எரிச்சல் வருதுன்னு. இதைத்தான் ஆங்கிலத்தில் வந்து கெர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜெலுசில் அப்படிங்கிற டானிக் நம்ம குடிக்கிறோம். இப்போ இந்த ஜெலுசில் டானிக் எதுக்கு நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல வந்து ஹெச்சிசிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ங்கிற ஆசிட் செக்ரீட் ஆகுது. ஸோ இந்த ஆசிட்னோடைய பவர்னால தான் நமக்கு நெஞ்சு எரிச்சல், வயிற்று ஊதிக்கிறது, வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகிக்கிறது, ஃப்ளோட்டிங் ஆகுது, இதெல்லாம் சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த இது வந்து ஆசிட்னா அப்போ பார்த்தீங்கன்னா பிஹெச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு சிக்ஸ் இருக்கும். அப்போ நியர்லி சிக்ஸ் இருக்கும் இந்த ஆசிட்டுக்கெலாம், ஹெச்சிசிஎலுக்கெலாம். அப்போ இதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், இந்த ஜெலிசியில் பாருங்கள். This medication is use to treat the symptoms of too much stomach acid such as stomach upset. அதாவது வயிறு ஊதிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஹார்ட் பர்ன், நெஞ்சு எரிச்சல் இருக்கும். அண்ட் ஆசிட் இன்டைஜஷன், சில நேரம் வந்து சாப்பாடெலாம் செரிமானமாகாமல் அந்த ஆசிட் வந்து உள்ளே வந்து புளிச்ச ஏப்பம் மாதிரியே வருது வருதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த புளிப்பு மாதிரி இருந்துச்சுனாலே அது ஆசிட் தான், சரிங்களா. So it is also use to relieve symptoms of extra gas. அதாவது சில நேரம் வாயு மாதிரி வாயு தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வருது. அதுக்கெலாம் வந்து என்னதுன்னா belching, bloating and feeling of pressure, discomfort in the stomach and gut region. அப்படின்னா வயிற்று பகுதியில் வந்து சரியில்லை, வயிறு ஊதிக்கிருச்சு, வயிற்றுல கேஸ்மாக இருக்குது, புளிச்ச ஏப்பம் வருது, நெஞ்சு எரிச்சல் வருது, இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சரியாக டயத்துக்கு சாப்பிடாதனால வயிற்றுல வந்து ஹெச்சிசிஎல்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் செக்ரீட் ஆகுது. அல்லது நீங்கள் ஏதாவது சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து அதிகமாக ஆசிட் கண்டென்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த ஈசோபேஜியல் ரீஜில் அதிகமாக வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிட் இருக்கும். இந்த ஆசிட் வந்து மேலே ஏறி ஏறி இறங்கும். சில நேரம் வந்து அது உள்ளே இருந்துக்கிறோம். ரொம்ப எக்ஸஸான ஆசிட் இருந்துச்சுன்னா நீங்கள் மல்லாக்க படுக்கும்போது அது மேலே ஏறி இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா வாய்ப்பக்கம் வர்றதுக்காண்டி அப்படி முயற்சி பண்ணு மேலே வரும், ஆனால் வராது. ஆனால் அந்த மாதிரி ஏறி இறங்கும் போதுன்னா அந்த ஆசிட்னுடைய பவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். இதை நீங்கள் வந்து ஒரு ஆசிட் ஹைட்ரோகுளோரிக் ஹெச்சிசிஎல் ஆசிட்டை கூட நீங்கள் டாய்லெட்லலாம் சில நேரம் ஆசிட் ஊற்றுவோம் பார்த்துருக்கீங்களா, புகை மாதிரி வரும். ஸோ அதுக்கே அந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த GELUSIL நம்ம குடிக்கிறோம். இந்த GELUSIL என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ் சொல்யூஷன். இந்த பேஸ் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அதனுடைய பிஹெச் பார்த்தீங்கன்னா செவன் டு அதாவது செவனுக்கு மேலே செவன் டு ஃபோர்டீன் அந்த ரேஞ்சில் இருக்கும் பேஸ் சொல்யூஷன். எப்போ வந்து இந்த ஆசிட் சொல்யூஷனோட நீங்கள் பேஸ் சொல்யூஷன், அதாவது ஆசிட்டுங்கிறது பிஹெச் வந்து ஜீரோ டு சிக்ஸு, பேஸுக்கு வந்து செவன் டு ஃபோர்டீன் சொல்கிறோம். இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நியூட்ரலைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவனுக்கு வந்துடும். பிஹெச் வந்து செவனுக்கு வந்துடும். நியூட்ரலைஸ் அப்படின்னா என்னென்னா நடுநிலைத்தன்மை, அதாவது அந்த ஆசிட்டினுடைய பவரை இந்த பேஸ் சேர்க்கும்போது அந்த அதனுடைய பவரை குறைச்சி விட்ரும். குறைச்சி விட்டு என்னென்னா தண்ணி மாதிரி ஆக்கி விட்ரும். ஆசிட் மாதிரி இருக்காது, தண்ணி மாதிரி ஆயிரும். ஸோ இதைத்தான் வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன் கெமிஸ்ட்ரியில் சொல்கிறாங்க. இப்போ புரியுதா? இந்த GELUSIL வந்து ஒரு வெரி குட் டானிக்குங்க. இது வந்து கமர்ஷியலாக ரொம்ப வருஷமாக இருக்குது. நான்லாம் சின்ன வயசில் இதை குடிச்சிருக்கேன். ஜஸ்ட்டு வீடியோக்காண்டி இந்த தகவல் சொல்கிறேன். ஏன்னா நம்ம சயின்ஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் சொல்லும்போது சின்ன பிள்ளைங்க நிறையா படிக்குங்க, ஏகப்பட்ட பேர் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த தகவலை நான் முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த செரிமான கோளாறுக்கு ஏன் நம்ம வந்து GELUSIL குடிக்கிறோம் அப்படின்னா இந்த படத்தை பாருங்கள். ஆசிட் மேலே இறங்கி இறங்குறதுனால ஒரு சிவப்பு கலராக தெரியுது பாருங்க நெஞ்சுக்கிட்ட, அதே நெஞ்சு எரிச்சல் வர்றது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் ஆசிட்டையும் பேஸையும் குடிக்கிறோம். அதான் ஜெலி.